அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kugai sambavam. ஒரு குகையில் மூன்று பேர் மாட்டிக்கொண்ட சம்பவம். அதன் மூலம் அவர்கள் எப்படி வெளியேறுகிறார்கள், தான் செய்த சில நற்ற நல்லவற்றை கூறி அவர்கள் வந்து வெளியேறுறாங்க. அது என்ன அப்படின்றத ஹதீஸின் அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தோரில் மூன்று நபர்கள் வெளியூர் சென்றார்கள். செல்லும் வழியில் ஒரு குகையில் இரவு தங்கும்படியான சூழல் ஏற்பட்டு அதில் அவர்கள் நுழைந்தார்கள். அப்போது மலையிலிருந்து ஒரு பாறை உருண்டு வந்து அவர்கள் இருந்த குகையின் வாசலை அடைத்து விட்டது. அப்பொழுது அவர்கள், நாம் செய்த செயல்களில் நல்லதை கூறி அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்தாலே தவிர இந்த பாறையிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள இயலாது என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். இறைவா, எனக்கு வயதான பெற்றோர் உண்டு. அவ்விருவரும் உண்ணும் முன் குடும்பத்தாருக்கோ ஊழியர்களுக்கோ நான் பால் தரமாட்டேன். ஒரு நாள் விறகு தேடி வெகு தூரம் சென்று விட்டேன். இரவு கடந்து விட்டது. என் பெற்றோருக்காக நான் பால் கறந்து எடுத்து வந்தேன். இருவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். எழுப்ப மனமில்லாமல் அவர்கள் விழிக்கும் வரை காத்திருந்தேன். அதற்கு முன் என் குடும்பத்தினருக்கு அதனை கொடுக்க விருப்பமில்லை. இறுதியில் காலை நேரமும் வந்துவிட்டது. குழந்தைகள் என் காலடியில் பசியில் தூங்கிவிட்டார்கள். என் பெற்றோர் விழித்தனர். இருவரும் பாலை அருந்தினார்கள். இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் இந்த பாறை மூலம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையை நீக்குவாயாக என்று அவர்களில் ஒருவர் பிரார்த்தித்தார். உடனே அதில் இருந்து வெளியே வர இயலாத அளவுக்கு பாறை சிறிது விலகியது. இரண்டாவது நபர், இறைவா, எனக்கு சிறிய தந்தை மகள் இருந்தாள். அவள் எனக்கு மிக பிரியமானவளாக இருந்தாள். அவளை நான் அடைய விரும்பினேன். என் ஆசைக்கு இணங்க மறுத்தவளாக என்னிடமிருந்து விலகிவிட்டாள். பிறகு பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டுகளில் ஒரு ஆண்டின் போது அவள் என்னிடம் உதவி கேட்டு வந்தாள். அவளும் நானும் தனியே இருப்பது என்ற நிபந்தனையின் பேரில் அவளிடம் நூற்றி இருபது தீனார்களை கொடுத்தேன். அவளும் சம்மதித்தாள். அவளை நான் நெருங்கினேன். அப்போது அவள், அல்லாஹ்வை அஞ்சுவீராக, உரிமையின்றி முத்திரையை நீக்கிவிடாதீர் என்று கூறினாள். அவள் எனக்கு மற்றவர்களை விட மிக பிரியமானவளாக இருந்தும் நான் அவளை விட்டும் நீங்கிவிட்டேன். அவளுக்கு நான் கொடுத்த தங்க காசுகளையும் திரும்ப பெற்று கொள்ளவில்லை. இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் இந்த சிரமத்தை எங்களை விட்டும் நீக்குவாயாக என்று மற்றொருவர் பிரார்த்தித்தார். இருப்பினும் அவர்களால் வெளியே வர இயலாத அளவுக்கே பாறை சற்று விலகியது. மூன்றாம் அவர், இறைவா, பல கூலியாட்களை வைத்து வேலை வாங்கி கொண்டிருந்தேன். அவர்களின் கூலியை ஒருவரை தவிர அனைவருக்கும் கொடுத்துவிட்டேன். தனக்குரியதை விட்டுவிட்டு அவர் சென்று விட்டார். அவரது கூலியை தொழிலில் பயன்படுத்தினேன். அதிலிருந்து லாபம் பெருகியது. சில காலம் கழிந்தது. என்னிடம் அவர் வந்தார். அல்லாஹ்வின் அடியாரே, என் கூலியை எனக்கு தந்துவிடுவீராக என்று கூறினார். நீ பார்க்கும் இந்த சொத்து அனைத்தும் உன்னுடையதுதான்.
ஒட்டகம், மாடு, ஆடு, அடிமை அனைத்தும் உமக்கே என்று நான் கூறினேன். அல்லாஹ்வின் அடியாரே, என்னை கேலி செய்யாதீர் என்று கூறினார். உன்னை நான் கேலி செய்யவில்லை என்று விஷயத்தை கூறினேன். உடனே அவர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டார். அதிலிருந்து எதையும் அவர் விட்டு செல்லவில்லை. இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் நாங்கள் இப்பொழுது உள்ள இந்த நிலைமையை எங்களை விட்டும் நீக்குவாயாக என்று மூன்றாவது நபர் பிரார்த்தித்தார். உடனே பாறை விளங்கியது. மூவரும் குகையை விட்டு வெளியேறினார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ரெண்டாயிரத்தி இரநூற்றி பதினைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மற்றும் முஸ்லிம் கிதாபில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டோம். அப்படி மாட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட இருந்து நம்ம உதவி தேடணும். அந்த உதவியை வந்து எவ்வாறு தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாகவும் துவா செய்கிறோம். இன்னொன்று, நம்ம செஞ்ச சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நற்செயல்களை கூறி இவங்க கேட்ட மாதிரி துவா கேட்டால் அப்போ கண்டிப்பாக அல்லாஹ் வந்து அந்த சிரமத்தில் இருந்து நம்மளை வந்து வெளியேற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.